ஹாய், எல்லாம் எப்படி இருக்கீங்க? பாருங்கள், பிஸ்கெட் பெரிய கூடை. இது வந்து மகாராஷ்டிரா போகுதுங்க, ஐ மீன் மத்திய பிரதேஷ் போகுதுங்க. இன்றைக்கி தான் ஃபினிஷ் ஆச்சு. கைப்பிடி போடுறேன், அளவுகள் சொல்லிடலாம். சரி, கூடைகளை ஒரு வீடியோ எடுத்துடலாம் அப்படின்ட்டு வீடியோ எடுக்க வந்திருக்கேன். பாருங்கள் எப்படி இருக்குது டிசைனு. இது புதுசாக போட்டேன் நான், இந்த மாதிரி போட்டதில்லை. இது புது மாடலாக இருக்கட்டும்னு சொல்லி பூ போட்டு இப்படி டிசைன் கொடுத்துருக்குங்க. நல்லா வந்திருக்குது. பீட்ஸ் கூட இது தென்காசி கேட்டாங்க, அது சரி போட்டு வச்சுருந்தா அப்படியே எடுத்துகிட்டு வந்துட்டேன் நான். பிஸ்கெட் knot கூடைங்க. இது பாருங்கள் எவ்வளோ பீசஸ் பாருங்கள், எவ்வளோ கலர்ஸ் பாருங்கள். இருக்கிற இந்த கலருக்கும் இந்த கலருக்கும் டிஃப்ரென்ஸ் பாருங்கள். இருங்க, கொடுத்ததே கொடுக்கல, நான் ரெண்டும் வெவ்வேறு கொடுத்துருக்கேன் பாருங்கள். இதுக்கும் இதுக்கும் டிஃப்ரென்ஸ் தெரியுதுங்களா? காலையில் தான் ஃபினிஷ் ஆச்சு. சரி, வீடு காலையில் ஃபினிஷ் ஆகலை, கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான், சாரி ஈவினிங் தான் ஃபினிஷ் ஆச்சு. அது ஈவினிங் தான் வேலையே முடித்தேன்ப்பா. சரி, அதனால தான் ஒரு வீடியோவாக கொடுத்துடலாம். ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தாங்க, எவ்வளோ அளவுகள் எடுத்தீங்க அப்படின்னு கேட்டிருந்தாங்க. பாருமா, இதனுடைய அளவுகள் பார்த்திங்கன்னா 11.5 எடுத்துக்கோங்க. 11.5ல் 2 4 6 8 10 20 ஒயருங்க. சரிங்களா? மொத்தம் கட் பண்ண வேண்டியது 32. நீங்கள் எந்த கலருனாலும் எடுத்துக்கோங்க. 32 ஒயர் கட் பண்ணிக்கோங்க. நாலு நாளாக, அதாவது வந்து சிங்கிள் கலராகவும் போடலாம். சிங்கிள் கலரில் எப்படி போட்டிருக்காங்கன்னு எனக்கு தெரியல, யாராவது போட்டிருக்காங்கன்னு நான் ஒன்றும் அதை பார்க்கல. ஒத்த ஒத்த கலரில் போட்டு பார்க்குறேன் நான். அது ஒரு கூடை சின்னதாக போட்டு காமிக்கிறேன் உங்களுக்கு. அதே இதனுடைய பேஸு பார்த்திங்களன்னா அளவுகள் பாருங்கள். கீழே பேஸ் லைன் வந்து 16 கொடுத்துருக்கேன். நல்லா பாருங்கள், 16 12ல் 16 கொடுத்துருக்கேன். 16ப்பா, அதனால தான் இவ்வளோ அகலமாக தெரியுது. சரிங்களா? 32 எடுத்துக்கோங்க.
மறுபடியும் சொல்கிறேன், ஸ்கேல் அளவு பார்த்திங்கன்னா 11.5 எடுத்துக்கோமா. அதே மாதிரி கைப்பிடியின் அளவுகள் பார்த்திங்களான்னா இன்னும் நான் போடலை. இதுக்கு 11.5 எடுத்தேன்னா நீங்கள் 13 அடி எடுத்துக்கோங்க. இதுக்கு இதனுடைய கைப்பிடி பார்த்திங்களான்னா 13. நான் நீங்கள் எந்த கலர்லனாலும் எடுத்துக்கோங்க. நான் பிளாக்கில் போடலான்னு இருக்கேன். அவுட்ரு லைன் வந்து பிளாக்கு, உள் ஒயர் வந்து அதுவும் பிளாக்கில் தான் கொடுக்க சொன்னாங்க அவங்க. பிளாக்லேயே கொடுத்துடலாம், பிரச்சனை இல்லை. அதில் வந்து உள் ஒயர் வந்து 6 கொடுப்பேன், ஒரு சைடுக்கு 6, மேலே 2 ஒயர் வந்து பிளாக்கு. சரிங்களா? 13 எடுத்துக்கோங்க. கைப்பிடியின் அளவுகள் பார்த்திங்கன்னா 13 எடுத்துக்கோங்க. உள் ஒயர் எவ்வளோ எடுக்கணுன்னாக்கா 4.5 எடுத்துக்கோங்க. சரிங்களா? உள் ஒயரின் அளவுகள் பார்த்திங்கன்னா 4.5 எடுத்துக்கோங்கம்மா. அவங்க கேட்டவங்க வீடியோஸ் பார்க்குறாங்களான்னு எனக்கு தெரிலம்மா. ஸ்கேல் அளவு வந்து 11.5 எடுத்துக்கோங்க. இதுக்கான மெஷர்மெண்ட் அளவு தான் சொல்கிறேன் நான். சரிங்களா? ரெண்டுத்துக்குமே அவ்வளோதான் எடுத்தேன் நான். இதுக்கு வந்து 7 அடி எடுத்தேன்ப்பா. 7 அடி 12 லைனு. மேலே நம்மளுக்கு எவ்வளோ வருதோ அந்த அளவுக்கு நம்ம போட்டுக்கலாம். சரிங்களா? இந்த டிசைனில் போடலாமேன்னு சொல்லி போட்டேன் நான். முதல் முறையாக போட்டதுனால சூப்பராக தான் இருக்குது. எதுவும் குறை சொல்ல முடியாது, அந்த அளவுக்கு இருக்குது, நல்லா இருக்குது. ஃபேஸஸும் பாருங்கள். தேவைப்படுறவங்க என் நம்பருக்கு கால் பண்ணலாம். ஆர்டர் போயிட்டு இருக்குது, அதனால தான் என்னால் வீடியோஸ் போட முடியல. எல்லா ஊருக்குமே கொரியர் போட்டு இருக்கேன். இது மகாராஷ்டிரா போதுங்க. நாளைக்கு தான் கொரியர் போடுறேன். சரிங்களா? மகாராஷ்டிரா போகுது. இதனுடைய அளவுகள் நான் வந்து வேறு ஒரு வீடியோவில் தரேன். ஏற்கனவே நான் மணிக்கூடை போட்டிருக்கேன், அதனால் நான் வந்து தனியாகவே அளவுகள் சொல்கிறேன். சரிங்களா? இது பாருமா, இதுக்கு கைப்பிடி பார்த்தியன்னா 7 அடி எடுத்ததுனால 7.5 அடி எடுத்துக்கோ கைப்பிடி. உள் ஒயர் வந்து 4 அடி எடுத்துக்கோங்க. 5 ஒயர் வச்சுக்கோங்க. 5 ஒயர் வச்சா நல்லா தப்பமாக வரும் பிடி. சரிங்களா? கைப்பிடி வந்து நல்லா தப்பமாக வரும். 7.5 அடியில் 2 ஒயர் எடுத்துக்கோங்க. இந்த கலரில் ஒன்று, பிங்க் கலர் ஒன்று, ப்ளூ கலர் ஒன்று. ப்ளூ மாதிரி தான் தெரியுது இதில், ராமர் ப்ளூ மாதிரி தெரியுது அது.
உள் ஒயர் வந்து 4 அடியில் 5 ஒயர் எடுத்துக்கோங்க. 4 அடியில் 5 ஒயர் எடுத்துக்கோங்க. சரிங்களா? மறுபடியும் சொல்கிறேன், 7.5 அடி இது இதனுடைய கைப்பிடியின் அளவுகள் பார்த்திங்கன்னா 7.5 அடி எடுத்துக்கோமா. 2 ஒயரு, 2 இல்லை 4 ஒயரு, அந்தான் 2 இந்தான் 2. சரிங்களா? அதுக்கு 4 பிஸ்கெட் கூடைக்கு வந்து 4 ஒயரு பிளாக்கில், உள் ஒயரும் பிளாக் தான். சரிங்களா? ஏதாவது டவுட் இருந்தால் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, பாய். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். ஓகே, பாய்.